சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் உற்றார் உறவினருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் உசாக்கோ தமிழ் பேராசிரியர் திருமதி ஜெயந்தி, இலக்கியவியல் மதுபாலாவின் தங்கை முத்துலட்சுமியின் அம்மா சுமதி, ரேவதியின் மாமா பூவிதன், முத்தமிழின் தம்பி சேதுபதி, சுமயகாவின் அண்ணன் பிரதீப், அர்ஜுனனின் தம்பி நவநீத கிருஷ்ணன், செல்வி ஜெயந்தி, வணிகவியல் கௌசல்யாவின் சித்தப்பா சோமசுந்தரம், கணிதத்துறை பூசாதேவி, பேராசிரியர் ரம்யாவின் தோழி அஸ்வதியின் மகள் திரு சிவபிரகாச தம்பிரான் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை கௌதம் மீனா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகை ஒழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவானெறினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுலவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.